2025 2026ஆம் ஆண்டுக்கான தமிழக அரசினுடைய பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. நாளை வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய பட்ஜெட் என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த பட்ஜெட்டாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னதாக எதிர்க்கட்சிகளினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் இருந்தது. அதையெல்லாம் மீறி தற்போது முக்கிய செய்தியாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவருமான edappadi palanisamy தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் RB Udhayakumar, Natham Viswanathan, Dindigul Srinivasan உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தொடரில் முக்கியமாக எப்படி நடந்து கொள்வது, ஆளும் திமுக மீது எப்படி குற்றச்சாட்டுகளை வைப்பது, தொடர் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, டாஸ்மாக் ஊழல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என சட்டப்பேரவை நிகழ்வுகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த கூட்டத்தை கட்சியினுடைய மிக மூத்த சீனியர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய sengottaiyan புறக்கணித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிமுகவில் மூத்த முக்கியவராக இருக்கக்கூடிய sengottaiyan எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அரசியல் செய்து வருகிறார். கடந்த சில நாட்களாகவே அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கருத்து மோதல் நிலவுவதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு கூட்டம் நடைபெற்ற நிலையில் அந்த கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளாமல் போனது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த நிகழ்ச்சியில் ஜெயலலிதாவின் புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி sengottaiyan அதில் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவித்தார். ஆனால் edappadi palanisamy மீதான அதிருப்தியின் காரணமாகத்தான் அவர் பங்கேற்கவில்லை என்றும் சொல்லப்பட்டது. அதற்கு தொடர்ந்து தனி அணி போலவே sengottaiyan செயல்பட்டு வருகிறார். தொடர்ந்து SP வேலுமணியினுடைய இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியிலும் edappadi palanisamy கலந்து கொண்டார். ஆனால் அதற்கு முன்னதாகவே அங்கு வந்த sengottaiyan மணமக்களை வாழ்த்திவிட்டு எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதை தவிர்த்ததும் நாம் பார்த்தோம். இந்த நிலையில்தான் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடர்பாக அதிமுக ஆலோசனை கூட்டத்தையும் sengottaiyan புறக்கணித்திருப்பது அதிமுக நிர்வாகிகளிடையே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்ல முடியும். பட்ஜெட்டை முன்னிட்டு இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 10ஆம் நம்பர் கேட் வழியாக நேரடியாக சட்டப்பேரவையில் சென்று sengottaiyan அமர்ந்தார். அவர் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கவில்லை. இந்த நிலையில் அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்து வெளியே வந்த போதும் எடப்பாடி பழனிசாமியை sengottaiyan சந்திக்காமல் அவர் திரும்பி சென்றிருக்கிறார். எனவே இந்த முரண்பாடு அதிமுகவில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.